நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 10வது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவருடைய வார்த்தையை பார்த்தீர்களா? எவ்வளவு அருமையாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கும் கர்த்தரை நம்புகிற மனுஷனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை சங்கீதக்காரனாகிய தாவீது வாழ்க்கையிலே உணர்ந்தவராய் இதை எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்க எந்த சூழ்நிலை இருக்கீங்க எனக்கு தெரியாது. ஆனா உங்க சூழ்நிலைகளுக்கு மத்தியில கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறதாம். இன்றைக்கு உங்களை சுற்றிலும் யார் இருக்காங்களோ இல்லையோ, கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய மகிமை உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய மகிமை சூழ்ந்து கொண்டிருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? நமக்கு தானியேலின் புஸ்தகத்தை நம்ம வாசிக்கிறோம் பாருங்கள். தானியேல் தேவனை நோக்கி ஜெபித்தான் என்று சொல்லி அவனை சிங்க கெபிக்குள்ளே போட்டார்கள். சிங்க கெபிக்குள்ளே போட்ட பொழுது என்ன நடந்தது? சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை என்று நாம் பார்க்கிறோம். அதே போல எப்படி அது அவனை சேதப்படுத்தவில்லை என்றால், கர்த்தரை அவன் நம்பி இருந்தான். கர்த்தர் தம்முடைய கிருபையினாலே தானியேலை சூழ்ந்து கொண்டார். இன்றைக்கும் சிங்கங்கள் போன்ற பலவிதமான மனிதர்கள் உங்களை பார்த்து சீறி வரலாம், பலவிதமான பேச்சுகளை பேசலாம், பலவிதமான வார்த்தைகளை சொல்லலாம், பலவிதமான சூழ்நிலைகளுக்குள்ள உங்களை தள்ளி விடலாம். இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களை பாதிக்காதவாறு, உங்களை தொடாதபடிக்கு அவருடைய கிருபை என்ன செய்கிறதாம், உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறதாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களை சூழ்ந்து கொண்டிருப்பாரே ஆனால், அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்குமே ஆனால், நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வருவதில்லை. இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் அவர் உங்களோடு இருக்கிறார். ஆனால் துன்மார்க்கனுக்கோ அப்படி இல்லையாம். நீங்கள் கர்த்தரை நம்பியிருக்கிறபடினாலே, உங்களை கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொண்டிருக்கிறபடினாலே, அவர் உங்களை எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் அவர் உங்களை பாதுகாக்கிறார். ஆனால் துன்மார்க்கருக்கோ அப்படி இல்லாமல் வேதனைகள் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட வேதனை? அவன் என்னுடைய வாழ்க்கையிலே அவன் படுத்தின எல்லா காரியங்களையும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். சில காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் காணப்படும். காரியங்களெல்லாம் விட்டுவிடுங்கள்.
நீங்கள் துன்மார்க்கராக இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனாக, கர்த்தரையே நம்பியிருக்கிற மனிதனாக நீங்கள் இருக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் கர்த்தரையே நம்பியிருக்கிற மனிதனாக இருப்பீர்களானால் கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டு எல்லா விதமான இக்கட்டுகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி காக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் பயப்படாதீங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்களை சுற்றிலும் யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, யாரை எதிர்பார்த்து இருக்கீங்களோ இல்லையோ, அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்க நடக்கும் பொழுது அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் வேலைக்கு செல்லும் பொழுது அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். நீங்க ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகும் பொழுது அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறபடினால் எந்த மனுஷனுக்கும் பயப்படாதீங்க. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நீங்க பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் நீங்கள் நம்பியிருக்கிறவ அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்க கர்த்தரை நம்பியிருக்கீங்களா, இல்ல மனுஷனை நீங்க நம்பியிருக்கீங்களா? இங்க சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவது போல, நான் கர்த்தரை நம்பியிருக்கிறபடினால், யாரெல்லாம் கர்த்தரை நம்பியிருக்கீங்களோ அவர்களை தான் கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் பணத்தையோ வேலையையோ மற்ற மனிதர்களையோ மற்ற விதமான காரியங்களையோ நீங்கள் நம்பியிருப்பீர்களானால் கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளாது. பார்த்தீர்களா, தானியேல் கர்த்தரையே நம்பியிருந்தான். சிங்க கபிக்குள்ள போட்டான் என்ன, என்னுடைய நம்பிக்கை கர்த்தர், என்னுடைய நம்பிக்கை அவர்தான். அவரை அவன் உறுதியாக பிடித்துக் கொண்டிருந்தபடினால்தான் அப்படிப்பட்ட சவால்களையும் அவன் எதிர்கொள்வதற்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தான். நீங்கள் கர்த்தரை நம்பியிருப்பீர்களானால் சவால்களை மேற்கொள்ளுவீர்கள். சவால்களை மேற்கொள்வதற்கு தேவையான கிருபைகளை கர்த்தர் உங்களை சுற்றிலும் அவர் நிச்சயமாக கொடுப்பார். தைரியமா இருங்க, கர்த்தரை மாத்திரம் நம்பிருங்க. எல்லா வேளையிலும் சொல்லுங்க, கர்த்தாவே நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். வார்த்தைகளை பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் அதை கேட்டு உங்களை சுற்றிலும் தம்முடைய கிருபைகளை அவர் பொழிந்தருளி உங்களை எல்லா விதமான ஆபத்துகளுக்கும் நாச மோசங்களுக்கும் பிசாசுடைய கிரியைகளுக்கும் மனுஷீக வல்லமைகளுக்கும் பொறாமையின் வல்லமைகளுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்து இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக தேவன் மாற்றுவாராக. இன்றைக்கு தைரியமாக இருங்கள். கர்த்தர் மேல் உங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். உங்களை எதுவும் சேதப்படுத்தாது, உங்களை எதுவும் பாதகப்படுத்தாது, உங்களை எதுவும் நஷ்டப்படுத்தாது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.